வணக்கம். இன்று பார்த்தீங்கன்னா நேற்று தளபதி பிறந்தநாளை முன்னிட்டு சிட்லபாக்கம் பகுதி இளைஞரணி தலைமை சார்பாக மற்றும் சிட்லபாக்கம் பகுதி இணைந்து ஒரு நலத்திட்ட உதவி இங்க ஏற்பாடு பண்ணியிருந்தோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்க ஆதரவற்ற குழந்தைகள் மற்றும் மாற்றுத்திறனாளி குழந்தைகள்லாம் வந்து இந்த ஆசிரமத்தில் இருக்கிறதா நமக்கு கேள்விப்பட்டு இங்க அவங்களுக்கு தேவையான வாட்டர் பியூரிஃபையர்ல இருந்து ஒரு போர்வையில இருந்து பெட்ஷீட்ல இருந்து ஒரு பென்சில் நோட்ல இருந்து எல்லாமே வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். சமீபத்துல பாத்தீங்கன்னா சாண்டோரத்துல ஒரு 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 பொண்ணை வந்து ஒரு 4 பேர் சேர்ந்து தான் வந்து நமக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சது. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம இங்க இந்த அரசு விடுதியில இருந்து பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா அந்த மகளிர் விடுதியும் இருக்கிறதுனால அந்த பக்கத்திலேயே அருகாமையில ஒரு ஒரு பொண்ணுக்கு நடந்து இருக்குன்னும் போது நம்ம பக்கத்துல நடக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. அதனால வந்து நம்ம ஒரு ஸ்டெப் எடுக்கலாம், இதை மேலும் தவிர்க்கலாம், ஃபியூச்சர்ல வந்து இது மாதிரி நடக்கக்கூடாதுன்றதுனால இங்க இந்த அரசு விடுதி சுத்திலும் சரி இந்த தெருக்கும் சரி ஒரு 5 சிசிடிவி கேமரா நமது சிட்லபாக்கம் பகுதி சார்பாக நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். மற்றும் இந்த விழாவை ஒருங்கிணைத்து இதை எங்களுக்கு வழிநடத்தி சென்ற சிட்லபாக்கம் பகுதி தலைமை திரு யோகேஷ் அவர்களுக்கு நன்றி. மற்றும் இளைஞரணி நிர்வாகிகள் துரை, முகேஷ், ஜெகன் மற்றும் சரவணா, மணிஷ், முகமது, ஆகாஷ் மற்றும் அஜய் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாம் ஒரு செயல் செஞ்சால் அது நமக்கு நல்லது நடந்தால் சந்தோஷம்தான். ஆனால் அதே செயல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது நடந்தால் அதுதான் சரியானதும் கூட.